ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நானும் சஞ்சு அவங்க அம்மா எல்லாம் போய், என் பெரிய மருமக எல்லோரும் போய் சாமி ஸ்டாண்டு வாங்கினோம். அதுதான் இந்த சாமி ஸ்டாண்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்படி ஒரு டோர். இப்படி பாருங்கள், ரெண்டு ஷெல்ஃப் இருக்குது. இது ஒரு ஷெல்ஃபு, இது ஒரு ஷெல்ஃபு. பாருங்கள், ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி நிறைவேறியிருக்கு. இங்கே வந்து நம்ம சாமிக்கு வந்து பிரசாதம் வச்சு கும்பிட்டுக்கலாமா. வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி செஞ்சு நம்ம கும்பிட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், அடுத்து கீழே ஒரு டோர். இங்கே வந்து நம்ம சாமி சம்மந்தப்பட்ட எல்லாம் வச்சுக்கலாம். சாம்பிராணி, பத்தி, சாமி புக்கு எல்லாம் வச்சுக்கலாம். பாருங்கள், இதுதான் இன்றைக்கி நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம். அழகாக இருக்குங்களா? அழகாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் மணி இருக்குது. அது சின்ன குழந்தைய விளாட்றதுனால அதை கழட்டி வச்சிட்டேன் நான். எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். மக்களே வணக்கம். எவ்வளோ தூரம் போகுது? ஓகே.